வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்றிருக்கின்றேன். இன்றைக்கு இரண்டு பெரும் விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். முதலாவது விடயம், இந்த கிபுல் ஓயா திட்டம் என்று சொல்லப்படுகின்ற இந்த திட்டத்துக்கு எதிராக தமிழரசு கட்சி எடுத்து இருக்கின்ற நடவடிக்கைகள், அதன் பின்னணியில் இன்று விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தொடர்பான தகவல்களையும் பார்க்க போகிறோம். அதே வேளையில் அண்மையிலே அதிகரித்திருக்கின்ற இந்த தற்கொலைகள், நேற்றைய தினமும் ஒருவர் இறந்திருக்கிறார். இந்த தற்கொலையின் பின்னால் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக ஆராய்கின்ற அதே வேளையில் மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னு சொன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த கிபுல் ஓயா திட்டம், இந்த திட்டம் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது, இந்த திட்டத்தின் பின்னணியில் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் இன்றைக்கு நாங்கள் ஆராயப்போகிறோம். இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக வவுனியா தொடக்கம் முல்லைத்தீவு மாவட்டங்களில் நீர்ப்பாசனத்துக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு திட்டமாகத்தான் இது நடைமுறைக்கு வருகிறது. இந்த திட்டமானது உண்மையில் பார்க்க போனால் மஹிந்த ராஜபக்சவால் கொண்டு வரப்பட்டது என்று தெரிவித்திருந்தாலும் கூட இந்த திட்டம் 1984ஆம் ஆண்டு JR ஜெயவர்த்தனாவால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டமாகத்தான் இருக்கிறது. இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக நீர்ப்பாசனம் அமைந்திருந்தாலும் கூட வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் சுமார் 2400 ஹெக்டேயர், அதாவது 6000 ஏக்கர் புதிய மற்றும் பழைய விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசனம் வழங்குவது என்பது தொடர்பாகத்தான் இந்த திட்டம் அமுல்படுத்தப்பட்டு வருகிறது. உங்கள் பலருக்கு தெரியும், மணலாறு என்று சொல்லப்படுகின்ற அந்த இடம் எவ்வாறு கையகப்படுத்தப்பட்டது என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். நீர்ப்பாசனம் என்று சொல்லி அங்கே சிங்கள குடியேற்றங்கள் இடம்பெற்றது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அவ்வாறான ஒரு செயற்திட்டம் இந்த இடத்திலும் இடம்பெறப் போகிறதா என்பது தொடர்பாகத்தான் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இப்பொழுது வைக்கப்படுகின்றன. இந்த இடத்திலே அமைந்திருக்கின்ற மக்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்குவதும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதும் தான் இதனது முக்கிய நோக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக மக்களது வாழ்க்கை தரம் உயர்த்தப்படும் என்பதாக, மக்களது வாழ்க்கை திட்டம் மேம்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில், அதாவது வவுனியாவிலிருந்து முல்லைத்தீவு வரை இருக்கின்ற கொக்குழாய் பகுதி நோக்கி ஓடுகின்ற ஒரு ஆறினை, அதாவது மகா ஓயா என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆற்றினை இணைத்து இந்த திட்டம் உருவாக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சரி, இந்த திட்டம் உருவாக்கப்படுகிறது, இதன் பின்னணியில் என்ன இடம்பெறப் போகிறது என்று பார்த்தால், ஏன் இந்த கொக்கரிப்புகள், ஏன் இந்த சலசலப்புகள் இடம்பெறுகின்றன என்று பார்க்கின்ற வேளை பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இப்பொழுது வந்திருக்கின்றன. இந்த திட்டம் மஹிந்த ராஜபக்ச காலத்திலே அமைக்கப்பட்டதாக இருந்தாலும் இதிலே தமிழர்களது நிலங்கள் பறிபோகப் போகின்றன என்பது மட்டும் நிச்சயமாக உணரப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. மக்கள் குடியிருப்புகின்ற குடியிருப்புகளை ஊடறுத்தே இந்த திட்டம் அமுல்படுத்தப்பட போவதாகவும், பல்வேறுபட்ட மக்களது நிலங்கள் அபகரிக்கப்பட போவதாகவும், அங்கே முக்கியமாக சிங்கள குடியேற்றங்கள் இடம்பெறப் போவதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இது தொடர்பாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னரே பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வந்திருக்கின்ற இந்த நிலையில் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற சுமந்திரன் இவை தொடர்பாக ஒரு அறிவிப்பை விட்டிருக்கின்ற வேளையில் இவை தொடர்பாகத்தான் பெரும் பிரச்சனை இப்பொழுது எழுந்திருக்கிறது. இவை தொடர்பாக எமது தலைமுறை கட்சியினுடைய தலைவர் என்று சொல்லப்படுகின்ற கருணாநிதி தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் இப்பொழுது பல்வேறுபட்ட விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றன. அவை தெரிவிப்பதில் உண்மைத்தன்மை இருப்பதாகவும் இப்பொழுது விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நீர்த்தேக்க திட்டத்துக்காக குரல் எழுப்புகின்ற சுமந்திரன் தொடர்பாக அவர் வைத்திருக்கின்ற விமர்சனங்கள் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சுமந்திரன் சிங்கள குடியேற்றங்கள் இடம்பெறப் போகின்றன, சிங்கள மக்கள் இந்த இடத்தை ஆக்கிரமிக்கப் போகிறார்கள் என்று தெரிவிப்பதற்கு இவர் தகுதி அற்றவர் என்றும் தன்னோடு நேருக்கு நேர் இவர் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதாகவும் கருணாநிதி கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், சுமந்திரனின் பிள்ளைகள் திருமணம் முடித்திருப்பது சிங்கள இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும், எனவே சுமந்திரனது சொத்துக்கள் சிங்களவர்களுக்கே செல்ல போகிறது என்பது தொடர்பாகவும் இவ்வாறு பார்க்கின்ற வேளையில் முதலில் தனது குடும்பத்தை திருத்திக் கொண்டு தன்னிடத்தில் இருந்து இந்த திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்பதாக தெரிவித்திருக்கிறார். மக்களுக்கு நல்லது வருகின்ற வேளையில் சிங்கள குடியேற்றங்கள் இடம்பெறப் போகின்றது என்று கருத்து தெரிவிக்கின்ற சுமந்திரன் முதலிலே தனது மருமக்கள் யார் என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். பெரும்பான்மை இனத்தோடு ஒட்டு உறவாடி அவர்களோடு சிநேகபூர்வமாக இருந்து கொண்டு தனது சம்பந்திகளாக சிங்கள இனத்தவர்களை வைத்துக் கொண்டிருக்கின்ற சுமந்திரன் இவ்வாறு பேச முடியாது என்பது போன்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். தனியே அரசியலுக்காக இவ்வாறு கதைத்துக் கொண்டிருப்பது சாத்தியம் அல்ல என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் அவர் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தையும் சாடியிருக்கிறார். என்னவென்று சொன்னால், இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் ஆட்சிக்கு வருகின்ற வேளையில் இனப்பரம்பலை பாதிக்கின்ற எந்த ஒரு விடயத்தையும் தாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொல்லியே ஆட்சிக்கு வந்தார்கள் என்றும், அவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் மஹிந்த ராஜபக்சவால் முன்னெழியப்பட்ட இந்த திட்டத்தை இவர்கள் ஏன் நடைமுறைப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாகவும் இவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். உண்மையில் பார்க்கின்ற வேளையில் சுமந்திரன் போன்றவர்கள் இவற்றை பேசுவதற்கு அருகதை அற்றவர்கள் என்றே பார்க்க தோன்றுகின்றது. தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர், தமிழ் மக்கள் இவர் வேண்டாம் என்று ஓரங்கட்டிய ஒருவர், இப்பொழுது ஸ்ரீதரனுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளுக்கு பல்வேறுபட்ட விடயங்களை இவர்தான் தெரிவித்திருக்கின்றார் என்கின்ற விடயம் இப்பொழுது புலனாகி இருக்கின்ற அந்த வேளையில் tamil பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக செயற்பாடுகளை இவரும் சாணக்கியன் போன்றவர்களும் முன்னெடுத்து வருகிறார்கள் என்கின்ற விடயம் இப்பொழுது ஸ்ரீதரன் தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் tamil மக்களுக்கு ஏதோ தாங்கள் நல்லதை செய்கின்றோம் என்கின்ற போர்வையில் சிங்கள மக்களோடு மிக உறவாடி அவர்களோடு அந்யோன்யமாக இருந்து கொண்டு சிங்களவர்களுக்கு எதிராக நாங்கள் போராடுகின்றோம் என்ற கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற இந்த சுமந்திரன் போன்றவர்களது முகத்திரை மக்களால் கிழிக்கப்பட வேண்டும் என்பதாகவே இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. பார்ப்போம் இவை தொடர்பாக என்ன இடம்பெறப் போகிறது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், அண்மையிலே அதிகரித்திருக்கின்ற இந்த தற்கொலைகள் தொடர்பான விவரங்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் எவரும் இருக்க மாட்டார்கள். ஒரு கட்டத்தில் பல சவால்களை நாங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு காலம் வரும். அந்த சவால்களை நாங்கள் வெற்றிகரமாக சந்தித்து அவற்றிலிருந்து முன்னேற வேண்டும். உங்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கின்ற விடயங்கள் மற்றொருவருக்கு அது சிறு துளியாக இருக்கலாம். ஒருவரோடு பேசுங்கள், உங்களது பிரச்சனைகளை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இவ்வாறு பகிர்ந்து கொள்கின்ற வேளையில் உங்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் பல இருக்கின்றன. உங்களது உயிர்கள் தனியே உங்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. உங்களை நம்பி இருக்கின்ற உங்கள் பெற்றோருக்கும் உங்கள் புன்னகையை நேசிக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் அது சொந்தமானதாக, சமூகத்துக்கு ஒரு ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்க வேண்டும். உங்களை சுற்றி ஒரு இன்பமயமான வட்டத்தை எப்பொழுதுமே வைத்துக் கொள்ளுங்கள் என்பது போன்ற கருத்துக்கள் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் அண்மையிலே அதிகரித்திருக்கின்ற இந்த தற்கொலைகள் தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. கடந்த 23ஆம் திகதி 20 வயது மதிக்கத்தக்க ஒரு யுவதியின் கொலை, அந்த கொலையோடு சேர்த்து 23 நாட்களில் 16 உயிர்கள் பலியாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டுமே இந்த கொலைகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு காதலில் ஏற்பட்ட விரக்தி காரணமாக அந்த யுவதி இறந்ததாக சொல்லப்பட்டாலும் கூட இறந்த ஒரு யுவதி தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இப்பொழுது முன்வைக்கப்படுகின்றன. தனது உயிரை தான் மாய்த்துக் கொள்கின்ற அளவிற்கு அவரது மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது போன்றும் கவலைகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. கடந்த உயர்தர பரீட்சையிலே பரீட்சைக்கு தோற்றியிருந்த அந்த மாணவியை இவ்வாறு இறந்திருக்கிறார் என்கின்ற விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது எல்லோர் கைகளிலுமே தொலைபேசிகளால் பல்வேறுபட்ட சிக்கல்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த தொலைபேசிகள் பாவனை தடுக்கப்பட வேண்டும் என்பதாக கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்ற வேளையில் இந்த இள மரணங்கள் தவிர்க்கப்பட வேண்டியதாக இருப்பதாக இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யுவதியின் தற்கொலையோடு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி தொடக்கம் நேற்று வரை இந்த மாவட்டத்தில் 3 இளம் யுவதிகள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் 75 வயதுடைய முதியவர் உட்பட 16 பேர் தற்கொலை செய்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம் போலீசாரின் புள்ளி விவரங்களிலிருந்து இப்பொழுது தெரிய வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த உயிர்கள் பிரிகின்ற வேளையில் அந்த உறவுகள் துயரம் நிறைந்ததாக மாற்றப்படுகின்றன. உயிர் பிரிந்தவுடன் எங்களால் எல்லா பிரச்சனையும் முடிந்துவிட்டது என்று நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம். அதன் பிற்பாடு பல்வேறுபட்ட விமர்சனங்களை சந்திக்கப் போவது அந்த குடும்பமாகத்தான் இருக்கிறது. எனவே இவைகள் தொடர்பாக தகுந்த விசாரணைகள் இடம்பெற்று இவர்களுக்கு தகுந்த ஆற்றுப்படுத்தல்கள் இடம்பெற வேண்டும் என்பதாக இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இவை தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கருத்திலே தெரிவியுங்கள். நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையின் போது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் இனவாத போக்கில் செயற்படுகிறது என்று ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், கிழக்கு பல்கலைக்கழகத்திலே நியமிக்கப்பட்டிருக்கின்ற உத்தியோகத்தர்கள் தொடர்பான கருத்துக்களின் போதுதான் அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். என்னவென்று சொன்னால், தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற பகுதியில் தமிழர்களைத்தான் உத்தியோகத்தர்களாக நியமிக்க வேண்டும் என்றும், ஆனால் சிங்களவர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற பகுதியில் உங்களால் தமிழர்களை நியமிக்க முடியுமா என்பது போன்றும் கேள்விகளை அவர் கேட்டிருக்கிறார். கடந்த கால அரசாங்கங்களைப் போன்றே தேசிய மக்கள் சக்தியும் இனவாதத்தை கையில் எடுத்து செயல்படுகிறதா என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற அவர், கோத்தபாய ராஜபக்ச விவசாயத்தை கையில் எடுத்தமையினால் அவர் அழிந்து போனார் என்றும், இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் கல்வியை கையில் எடுத்து செயல்படுகிறது, எனவே இந்த அரசாங்கமும் மிக விரைவில் அழியும் என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இன்று பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற மற்றொரு விடயம், வவுனியா பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு போலீசாரை மோதி தள்ளிய ஒரு வாகனம். என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், வீதி சோதனையிலே ஈடுபட்டிருந்த போக்குவரத்து போலீசார்கள் ஒரு வாகனத்தை மறைத்திருக்கிறார்கள். அந்த வாகனம் நிறுத்தாது சென்றிருக்கிறது. எனவே அவற்றை துரத்தி சென்ற வேளையில் அந்த வாகனத்தால் போக்குவரத்து போலீசாரை மோதி அந்த இரண்டு போலீசாரும் இப்பொழுது படுகாயமடைந்த நிலையிலே வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் பிற்பாடு அந்த வாகன சாரதி அந்த வாகனத்தை அந்த இடத்திலே நிறுத்திவிட்டு காட்டுக்குள் இறங்கி ஓடியிருக்கிறார். ஓடியவர் ஓடிச் சென்ற முடிவிடத்தில் பார்த்த வேளையில் தான் அங்கே ஒரு இராணுவ முகாம் இருந்திருக்கிறது. அந்த இராணுவத்தினர் இவரை கைது செய்திருக்கிறார்கள். இப்பொழுது இவர் நீதிமன்றத்திலே நிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக இவர் வாகனத்தை நிறுத்தாது சென்றார் என்றும், ஏன் போக்குவரத்து போலீசாரை முட்டி மோதினார் என்பது தொடர்பாகவும் அது தொடர்பான காணொலிகள் இப்பொழுது வெளியிடப்பட்டு சமூக வலைத்தளமெங்கும் அவை பரப்பப்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவை தொடர்பாக விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், கடந்த 2025ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 11ஆம் தேதி அன்று ஆபாச படத்தை காட்டி தனது மகளை தனது நண்பர்களோடு சேர்ந்து பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினார் என்று சொல்லப்படுகின்ற தந்தை உட்பட பல நபர்கள் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவற்றில் மிக முக்கியமான நபர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இன்றைய தினம் சாய்ந்தமருது போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்டு அனைவரும் இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில் இவர் தப்பியோடி ஒளித்திருந்தார் என்றும், இவர்கள் இப்பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும், இவர் தொடர்பாக குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இந்த நபர் இப்பொழுது தலைமறைவாகி இருக்கின்ற நிலை இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் இவரிடம் தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.